ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியலில் ரீப்ளேஸ்மெண்ட் இன்னைக்கு நடக்க போகுது. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ஒன் தேர்ட்டி ஸ்லாட்ல போயிட்டு இருக்க புது வசந்தம் சீரியல். டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க புது வசந்தம். இந்த சீரியலில் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் நடக்க இருக்கு. யார் ரீப்ளேஸ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வசந்தம்ல கீர்த்தி ரோல் பண்றாங்களே ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி, அவங்களுக்கு அம்மா கேரக்டர்ல சாந்தி வில்லியம்ஸ் அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாளா ராஜேஸ்வரி அப்படின்ற கேரக்டர்ல ரொம்ப ஒரு நெகட்டிவான ரோல்ல தான் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, சடனா அவங்க வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு ஆக்ட்ரஸ்மே வந்தாச்சு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் சுஜாதா மேம். இவங்க வந்து நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு மூவி செம பிளாக் பஸ்டர் ஹிட். எஸ் ஈசன் மூவில ஒரு சாங்க்கு இவங்க பண்ண டான்ஸ் வந்து வேற லெவல் ஹிட் ஆச்சு அந்த டைம்ல. அதுக்கப்புறமே இவங்க வானத்தை போல சீரியல் பண்ணாங்க. இன்னும் பல சீரியல்ஸ் பண்ணி லாஸ்டா சிறகடிக்க ஆசை சீரியல்ல இப்போ கரண்டா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் இன்னைக்கு எபிசோட்ல இருந்து கீர்த்தியோடைய அம்மா கேரக்டர்ல, அதாவது ராஜேஸ்வரி அப்படின்ற ரோல்ல சாந்தி வில்லியம்ஸ் மேமா ரீப்ளேஸ் பண்ணி வர இருக்காங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.